மிதுனராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எவ்வாறாக அமைப்பிருக்கிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ரொம்ப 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 சிறப்பான வருடம். இந்த வருடத்தை பொறுத்தவரை அந்த மன சங்கடங்கள்லாம் நிவர்த்தியாகி எல்லா விதமான சுகத்தை பெற வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். இந்த மிதுன ராசிக்கு இந்த கிரகங்கள்லாம் அனுகூலம் தரணும் இல்லையா? அப்போ பாக்கியத்தை தரணும், ஜீவனத்தை தரணும், ஜீவனம் வலுவாக இருக்கணும். வலுவாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பொருளாதார மேம்பாடு இருக்கணும், பண இருப்பு கையிருப்பு இருக்கணும், நல்ல செல்வந்தரா நீங்கள் வர வேண்டிய கட்டாயம். கடந்த கால சோதனைகள்லாம் இப்போ உங்களுக்கு சாதனையாக மாற வேண்டிய கட்டாயம் இருக்கும். அது இருக்குமா? இருக்கும். நாம் என்னெல்லாம் எதிர்பார்க்க என்னென்னலாம் நம்ம வந்து எதிர்பார்த்து அது தடைப்பட்டு நின்றோ அந்த தடைப்பட்ட காரியங்கள் நிவர்த்தியாகி அதெல்லாம் தடைகள்லாம் நீங்கி நமக்கு காரிய ஜெயமாகும். பொருளாதாரத்தில் நாம் இருக்கிற தன்னிறைவுகள், நாம் தங்கம் வாங்கலாமா? வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? தங்கம் வாங்கலாம். ஆனால் நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சூழல் இருக்காது. நிலம் அவ்வளவு சாதகமாக இருக்காது இந்த வருடத்தை பொறுத்தவரை. புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாடும் அதே சமயத்தில் செவ்வாய்க்கிழமை செவ்வாயை வழிபாடும் செய்வது இந்த வருடம் முழுவதும் செய்வது மிக சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு தரும். அதில் மாற்றே இல்லை. வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எவ்வாறாக நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பலன் தரும் அப்படிங்கிறத ஆர்வமாக எல்லாரும் எதிர்பார்க்கிறது ஒரு இயல்பான சம்பவம். அதாவது ஒரு வருடம் பிறக்கும் பொழுது அந்த வருடத்துடைய பலாபலன்கள் எப்படி அப்படிங்கிறத அனைத்து மக்களும் ஆவலாக எதிர்பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று சொல்லக்கூடிய இந்த இலக்கமாகப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஐந்து, இந்த ரெண்டு ரெண்டு நாலு நாலு அஞ்சு ஒம்பது அப்படிங்கக்கூடிய செவ்வாய் எவ்வாறாக இவ்வருடம் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையப்பெறும், நாட்டு மக்களுக்கும் நாட்டை ஆளும் ராஜாக்களுக்கும் எவ்வாறாக ராஜ்யத்திற்கும் பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு அப்படின்னா எட்டு. எட்டு சனி பகவானுடைய இலக்கம். இரண்டு இரண்டு ஐந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கம் ஒன்பது செவ்வாயுடைய இலக்கம். இந்த செவ்வாய் கிரகம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய வருடம் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறது. மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா ஒன்பது கிரகங்களுக்கும் ராஜகிரகம் சொல்லக்கூடிய பகவான் செவ்வாய். வேற எதுக்கு ராஜகிரகம்னு சொல்றது இல்லை. செவ்வாய் வந்து அவ்வளவு வலிமை பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு கிரகம். ஆகவே பூமிக்கு நாயகன். நம்மளுடைய உடல் நம்மளுடைய நலனை அனைத்தும் செவ்வாயே நமக்கு எல்லா விதமான சுகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம். இவ்வாறாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த வருடம் இந்த வருடத்தின் ராஜாவாக, குறிப்பாக எந்த இலக்கமோ அந்த இலக்கம், அந்த இலக்கத்துக்குரிய கிரகம் ராஜா என்று நாம் எவ் காலங்காலமாக அவருக்கு தான் அந்த பொறுப்புகள் என்ற அடிப்படையிலே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அனைத்து மக்களுக்கும் எல்லா விதமான இகபர சுகங்களை பெற்று நோயின்றி வாழ சகல செல்வங்களும் மன நிம்மதியும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமையப்பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அனைத்து மக்களும் இன்புற்று வலுவான ஒரு ராஜ்யமும் வலுவான ராஜாக்களும் அமையப்பெற வேண்டும், மாதம் மும்மாறி மழை பெய்ய வேண்டும் என்ற பழைய கணக்கின் அடிப்படையிலே நல்ல மழைகள் பெய்து நல்ல விதமான விவசாயங்கள் வளர்ச்சி அடைந்து விவசாயத்தில் வரக்கூடிய பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். மிதுன ராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எவ்வாறாக அமையப்பெறுகிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ரொம்ப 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 சிறப்பான வருடம். எவ்வாறாக அப்படின்னா, இந்த வருடம் பெயர்ச்சிகள் ரெண்டு பயிற்சிகள் மூணு பயிற்சிகள் உண்டு. இந்த இரண்டு பயிற்சிகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். எப்படி நியாயமாக குரு பகவான் ஏப்ரலில் மாதிரி உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வராரு. சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் மாதிரி உங்களுடைய ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய பத்துக்கு வராரு. அதே மாதிரி ராகு பகவானும் பத்தில் இருந்தவர் திரும்ப ஒன்பதாம் வீட்டுக்கும், கேது பகவான் மூன்றாம் வீட்டுக்கு வரார். ரொம்ப சிறப்பு.
இதெல்லாம் மிதுன ராசிக்கு சிறந்த ஒரு பலனை தரும். மிதுன ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வராரு. ஜென்மம் சொன்னால் சரீரத்தில் வரக்கூடிய பகவான் குரு நல்ல நிலையில் இயல்பா செவ்வாய் அதற்கு எவ்வாறான பலனை தருவார். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா செவ்வாய் தான். அப்போ நரைக்கு நம்ம ஏற்கனவே பலவிதமான இடையூறுகள்லாம் இருந்தவங்க மிதுன ராசி என்பவர்களுக்கு கடந்த காலங்கள் அவ்வளவு நிறைய சிறப்பான ஒரு சூழல் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா பல விரயங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் இருந்து சந்திச்சிங்க. அதனால் நமக்கு இருக்கிற பேரு புகழ் அந்தஸ்தில் சில விதமான மன சங்கடங்கள் எல்லாம் உங்களுக்கு இயல்பாக கடந்த காலங்களில் இருந்தது. ஆனால் இந்த வருடத்தை பொறுத்தவரை அந்த மன சங்கடங்கள்லாம் நிவர்த்தியாகி எல்லா விதமான சுகத்தை பெற வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். சுகத்தை பெறணும்னா என்னென்ன சுகம் சார்ங்கிறது ஒரு கேள்வி. சுகங்கிறது என்ன? பணம் மட்டும் பாக்கெட்டில் இருந்தால் போருமா? இல்லை, நல்ல உறவுகள் வேணும். நல்ல உறவுகள் இருந்தால் மட்டும் போருமா? பணம் இருந்தால் உறவுகள் தானாக வரும். உறவுகள் இருந்தால் மகிழ்ச்சி வரும். இங்கே மகிழ்ச்சி வேணும் இல்லையா? ஏன்னா மிதுனம் என்றாலே பகவான் புதனுடைய வீடு. இப்போ புதன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் வரையில் கண்டிப்பாக அது. அப்போ மிருகசீரிடத்துக்கு பகவான் செவ்வாய் அதிபதி மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். அதே மாதிரி ராகு பகவான் திருவாதிரைக்கு உரிய கிரகம், திருவாதிரைக்கு உரிய கிரகம் கும்பத்தில் வராரு, ரொம்ப சிறப்பானவர். அதேமாதிரி புனர்பூச நட்சத்திரத்துக்கு உரியவர் பகவான் குரு. அவர் சரீரத்தில்னு சொல்ல ஜென்மராசிக்கே வரார். இருந்தாலும் இந்த வருடத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதி மிகச்சிறப்பாக இருக்கும், குறிப்பாக ஏப்ரல் மாதத்துக்கு மேலே. அப்போ முற்பகுதி என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? முற்பகுதி அந்த தடைகள்லாம் படிப்படியாக விலகக்கூடிய வாய்ப்புகள். ஒரே நாளில் தடை நீங்கிடாது, ஒரே நாளில் தடை வந்துடாது. ஒரு மனிதன் பணக்காரன் ஆகிறதும் ஏழையாகிறதும் ஒரு நாளில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. பல காலங்கள் வரும், அது ஒரு நாள் நமக்கு தெரிய வரும். இதுதான் உண்மை. அது பணக்காரனாக இருந்தாலும் சரி, பணம் தேர்ந்தாலும் சரி, இதுதான் இயல்பு. அந்த அடிப்படையில் மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் வந்து மிதுன ராசிக்கு அனுகூலம் தருவாரா? ஏன்னா இந்த வருடத்திற்கு ஒன்பதாம் இலக்கத்துக்கு அந்த எண்ணுக்குரியவர் பகவான் செவ்வாய். அப்படிங்கும்போது அந்த வருடத்துக்கான ராஜா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த கிரகம் தான் அதுக்கான பொறுப்புகள் எடுத்துக்கலாம். அப்போ செவ்வாய் மிதுன ராசிக்கு அனுகூலத்தை தருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். பிறகு ஒரு விஷயம் இப்படி எடுத்துக்கலாம். அதாவது நியாயமாக வந்து மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ராசி இல்லாமல் நம்ம சொல்கிறது இல்லை. இப்போ நம்ம இந்தியா அது இல்லாமல் மற்ற நாடுகள்லாம் அவங்க எண்களை மட்டுமே அடிப்படையாக வச்சு சொல்கிறது. இப்போ எண்கள்ங்கிறது ஒம்பது, ஒம்பது செவ்வாய். செவ்வாய் நல்லா இருப்பார், உலகத்தை நல்ல விதமாக பார்த்துப்பார், எந்த விதமான தீய நுண்கிருமிகள்லாம் பார்த்துக்காம வராமல், மக்கள் அவசியப்படாமல், மக்கள்னா எல்லா மிதுன ராசி மட்டும் மக்கள் இல்லை, உலகத்தில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் சௌரியமாக பார்த்துக்கணுங்கும் போது மிதுன ராசி மட்டும் பாதிக்க வைப்பாரா? பாதிக்க வைக்க மாட்டார். ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம என்னென்ன எதிர்பார்க்கிறோம், நம்மளுடைய சூழ்நிலை என்ன, நமக்கு எப்படிலாம் பலன் வேணுங்கிறது ஒவ்வொருடைய எண்ணோட்டங்கள் மாறுபடும். ஆனாலும் அதில் நிறைய விஷயங்கள் உள்ள அடங்கியிருக்கு. இப்போ இது மட்டும் போதுமா சார் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா மிதுன ராசிக்கு நிறைய நன்மைகள் நடக்க வேண்டிய அவசியங்கள் இருக்குது. ஏன்னா நிறைய இப்போ திருமண வயதை எட்டக்கூடியவர்கள் திருமணம் நடக்கணும். திருமண வயதை எட்டி திருமணமாகி அதுக்கடுத்து வந்து நம் திருமணத்திற்கு பிறகு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சந்ததி விருத்தின்னு எதிர்பார்ப்போம். இதெல்லாம் ஒரு பக்கத்துக்கு முன்பாக நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? நல்ல கல்வி, நல்ல கல்விக்கு அப்புறம் நல்ல அந்த மாணவர்கள், அதற்கு நல்ல உத்தியோகம், அந்த உத்தியோகத்துக்கான ரெமுனரேஷன் சொல்லக்கூடிய அந்த தன்னிறைவான ஒரு வருமானங்கள், இதெல்லாம் இந்த வருடத்தில் தரணும் இல்லையா? ஆனால் ஜீவனத்தில் பகவான் சனி உட்கார்றார். பத்தில் சனி பகவான் உட்காரும் பொழுது ஒரு ஆள் ஒன்பதுல இருந்தாலும் சரி, இருபத்தொம்பது மார்ச்சுக்கு அப்புறம் வரக்கூடிய காலமாக இருந்தாலும் சரி, அவர் ரெண்டரை வருஷம் அங்கே தான் இருப்பார். ஆக இந்த மிதுன ராசிக்கு இந்த கிரகங்கள்லாம் அனுகூலம் தரணும் இல்லையா? அப்போ பாக்கியத்தை தரணும், ஜீவனத்தை தரணும், ஜீவனம் வலுவாக இருக்கணும். வலுவாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பொருளாதார மேம்பாடு இருக்கணும், பண இருப்பு கையிருப்பு இருக்கணும், நல்ல செல்வந்தரா நீங்கள் வர வேண்டிய கட்டாயம். கடந்த கால சோதனைகள்லாம் இப்போ உங்களுக்கு சாதனையாக மாற வேண்டிய கட்டாயம் இருக்கும். அது இருக்குமா? இருக்கும், நம்பலாம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அனுகூலமான வருடமே. ஆக நாம் என்னெல்லாம் எதிர்பார்க்க, என்னென்னலாம் நம்ம வந்து எதிர்பார்த்து அது தடைப்பட்டு நின்றோ அந்த தடைப்பட்ட காரியங்கள் நிவர்த்தியாகி அதெல்லாம் தடைகள்லாம் நீங்கி நமக்கு காரிய ஜெயமாகணும். ஒரு பக்கம் உறவுகளில் நம்ம மனபேதங்கள்லாம் இருந்தது, அந்த உறவுகள் அனுகூலமாக வரணும். மனபேதங்கள்லாம் என்ன? நியாயமாக இன்றைக்கி நமக்கு இருக்கிற நண்பர் வர்க்கமாக இருக்கட்டும் அல்லது உறவுகள் வர்க்கமாக இருக்கட்டும், மன சஞ்சலம் இல்லாமல் மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது தான் நம்மளுடைய லைஃப்பில் நமக்கு ரொம்ப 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 ஸ்வீட்டாக இருக்கும். இதுதானே உண்மை. அது இந்த வருடம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், நம்ம நம்பலாம். நிறைய அந்நிய செலாவணிகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு வரவுகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய குழந்தைகள், வெளிநாட்டில் இருந்து நமக்கு வருமானங்களை, நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை தரக்கூடிய வாய்ப்புகள். வியாபாரியாக இருக்கிறவங்க எப்படி சார் இருக்கும்? வியாபாரத்துக்கு பிரமாதமான ஒரு நல்ல கணித தொழில் இருக்கக்கூடியவங்க, கணிதராக இருக்கிறவங்க, ஆடிட்டராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறந்த ஒரு பலனை கண்டிப்பாக மிதுன ராசிக்கு கொடுக்கும். அதே மாதிரி பொருள் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணலாமா சார் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா இருக்குமா? ரியல் எஸ்டேட் நல்லா இருக்குமா? ரியல் எஸ்டேட் அந்த அளவுக்கு சாதகமாக மிதுன ராசிக்கு இருக்காது. அதே சமயத்தில் பொருளாதாரத்தில் நாம் இருக்கிற தன்னிறைவுகள், நாம் தங்கம் வாங்கலாமா? வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? தங்கம் வாங்கலாம். ஆனால் நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சூழல் இருக்காது. நிலம் அவ்வளோ சாதகமாக இருக்காது இந்த வருடத்தை பொறுத்தவரை. அதே சமயத்தில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது எது எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம்? வியாபாரியாக இருக்கிறவங்க வியாபாரத்தில் நம்ம பணம் போட்டு தான் ஆகணும். பணம் போட்டால் தான் அந்த பணத்தை நம்ம பெருக்க முடியும். அப்போ தான் நமக்கு வந்து அதற்கான பெனிஃபிட் கிடைக்கும் இல்லையா? டர்ன் ஓவர் ஆனால் தானே நமக்கு லாபம்னு ஒன்று வரும். அப்போ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு சாதகமான பலனை தரும். இதுதான் உண்மை. இதில் என்ன விதமான ஒரு நன்மையை நம்ம பெறணும் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள். மிதுன ராசி அப்படின்னா பகவான் புதன். புதன் என்ன இயல்பாக மகாவிஷ்ணுக்கு, மகாவிஷ்ணு தான் அவருடைய அதிதேவதை. அப்போ முருகபெருமானை வழிபடுவதும் மகாவிஷ்ணு வழிபடுவதும் இந்த ஆண்டுகளுக்கு உங்களுக்கு சிறந்த பலனை தரும். மகாவிஷ்ணுங்கிறது புதன்கிழமை வழிபடலாம், அதற்கடுத்து சனிக்கிழமை வழிபடலாம், செவ்வாய்க்கிழமை முருகபெருமானை வழிபடலாம். ஏன்னா இந்த வருடத்தில் ராஜா முருகன்கிறதுனால கண்டிப்பாக வழிபாடு நடத்தும் போது தடைகள் எல்லாம் நீங்கி தடைகள் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய வாய்ப்புகள், நல்ல ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் உறவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக எவ்வளவோ அவங்க இப்போ பிரதர்ஸ்குள்ளே சிஸ்டர்ஸ்குள்ளே இந்த மாதிரியான கருத்து வேற்றுமைகள் கருத்து வேற்றுமைகள்லாம் விலகணும். விலகுனா அவங்களுக்கு ஸ்மூத்தான ஒரு மன அமைதி கிடைக்குங்கிற அடிப்படையில் நிம்மதி தான் சார் மனுஷனுக்கு வேணும். வேற என்ன வேணும்? பணங்காசு எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம், ஆனால் மனசில் நிம்மதி வேணும் இல்லையா? அது மிதுன ராசிக்கு இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டு கிரகங்களை நீங்கள் வழிபடக்கூடிய, குறிப்பாக இரண்டு நாட்கள் திரும்ப திரும்ப சொன்னால் உங்களுக்கு வந்து புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாடும், அதே சமயத்தில் செவ்வாய்க்கிழமை செவ்வாயை வழிபாடும் செய்வது இந்த வருடம் முழுவதும் செய்வது மிக சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு தரும். அதில் மாற்றே இல்லை. அந்த அடிப்படையில் நீங்கள் இது இரண்டையுமே நீங்கள் வழிபடுவீர்கள், வழிபட வேண்டும், வழிபடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாக வேண்டும் என்று வாழ்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லா விதமான இகபர சுகங்களை அஷ்ட ஐஸ்வர்யங்களை இங்கே பெறுவீர்கள், பெற வேண்டுகிறோம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாம் வருடாம் வருடம் இந்த வருட பிறப்பன்று, அது தமிழ் வருடமாக இருந்தாலும் ஆங்கில வருடமாக இருந்தாலும் ஒரு விசேஷ பூஜைகள் செய்வது வழக்கம். வருடா வருடம் பண்ணக்கூடிய இந்த வருட பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பூஜை என்பது வழக்கமாக செய்வது வழக்கம். இது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்தது வழக்கம். அந்த அடிப்படையிலேயே இந்த வருடமும் செய்யக்கூடிய ஒரு சூழலை நமது Aadhi Andham TV நேயர்களுக்காக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த பூஜையில் பங்கு கொள்ளக்கூடிய அன்பர்கள் அவரவர்கள் நட்சத்திரம் ராசியை எங்களிடம் தெரிவித்து அதற்குரிய சங்கல்ப பூஜைகள் செய்து கொண்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிறைவாக எல்லா விதமான சுகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை அமையும் என்பது நான் தெரிந்து கொண்ட ஜோதிட சாஸ்திரம். திரும்ப சொல்கிறேன், இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு மண்டல பூஜைகள் செய்யறாக உள்ளோம். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வ செழிப்புகள், மன நிம்மதிகள், அமைதிகள், குடும்ப சூழ்நிலைகள், உறவுகள் அதத்தனைக்கு சேர்ந்த அந்த பூஜைகள். அதற்கு பிறகு பூஜை நிறைவு பெற்ற பிறகு அவரவர்களுக்கான அந்த எந்திர வழிபாடுகள் சொல்லக்கூடிய ஒரு எந்திரமும், எந்திரம்ங்கிறது என்னென்னா தனம், தனத்தை தனம்னா செல்வம், செல்வம் வரணும் பெருகணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய பூஜை. தேவை உள்ளவர்கள் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த பூஜையின் முழு விவரங்களை தெரிந்து கொண்டு பூஜையில் பங்கு கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.